வணக்கம் நண்பர்களே, நம் தமிழர்கள் முற்காலத்தில் வணங்கிய தெய்வம்தான் கொற்றவை காளி. சேர சோழ பாண்டிய மன்னர்கள் வணங்கிய தெய்வம்தான் கொற்றவை காளி. நாம் பழைய படங்களில் பார்த்துருப்போம், போருக்கு போகிறதுக்கு முன்னவோ அல்லது நல்ல நிகழ்ச்சிகள் எது செய்கிறதா இருந்தாலும் சாமி முன்னால் நின்று அவங்க வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறத நம்ம பழைய படங்களில் பார்த்துருப்போம். அதுபோல் நம்முடைய பழந்தமிழர்களுடைய தெய்வம்தான் கொற்றவை காளி என்று அழைக்கப்படுகிறதாக சொல்கிறார்கள். கொற்றவை காளி அம்மனின் 54 அடி உயர சிலை நமது சேலம் மாவட்டத்தில் மிக சிறப்பாக அமைந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறது. கொற்றவை காளி அம்மனின் உருவமானது சிவன், விஷ்ணு, பார்வதி தேவி ஆகிய மூன்று தெய்வங்களின் அம்சமாக விளங்கி இருக்கிறது. இந்த கோவில் சேலம் 5 ரோட்டிலிருந்து ஓமலூர் செல்லும் சாலையில் குரங்குச்சாவடி என்னும் இடத்தில் பெருமாள் கோயில் மலை அடிவாரத்திலே அமைந்துள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அன்னை வந்து திருக்கோலம் 8 கரங்களை கொண்டு மகிஷனை மிதித்து எல்லா ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா சிம்ம வாகனம் தான் குறிப்பிட்டிருப்பார்கள். அன்னைக்கு வாகனம் உள்ளே இருக்கக்கூடிய திருவுருவத்தில் மான் வாகனம். அன்னையுடைய திருநேத்திரம் சிவனுடைய அம்சமா, சிவனுக்கு மூத்த தெய்வமா இருப்பவள். அதனால திருநேத்திரம் என்று சொல்லக்கூடிய 3 கண்கள் சிவனுடைய அம்சம். சங்கு சக்கரம் இருப்பதால் விஷ்ணுவுடைய அம்சமாக காட்சி தருகிறாள் அன்னை. இதெல்லாம் ரொம்ப விசேஷமான அம்சம். இந்த இச்சை, கிரியை, ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய முப்பேறு சக்தி ஸ்வரூபமாக அன்னை இவ்விடத்தில் இருந்தருளுகின்றார். அதனால் அன்னையை முழுமையாக பிரார்த்தனை செய்து
அந்த கொற்றவை காளியோட சிறப்பம்சம், இதனுடைய ஸ்பெஷல் எப்படி?
ஹரஹர நம பார்வதி ஹர மகாதேவாஹ. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை இருந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுருவானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவாக திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ மகா கொற்றவை காளியம்பிகைக்கு ஜெய ஜெயா. பேரன்பு சார்ந்த பக்தாதி மெய்யன்பர்களே, நிகழும் மங்களகரமான இந்த புண்ணியகால மகா விஸ்வாவசு வருடம் மங்கள மகா கும்பாபிஷேகமாகப்பட்டது. நம்மளது சேலம் மாவட்டம் குரங்குசாவடி பெருமாமலை அடிவாரம் நந்தங்காடு என்னும் புண்ணிய பூமியிலே அருளே வடிவமாக விளங்கக்கூடிய கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமா நம் மூதாதைகள் வணங்கி பூஜித்த, நம்மளது மன்னர்கள் எல்லாம் பூஜித்த இறைவனா, சேர சோழ பாண்டியர்கள் மற்றும் சிற்றரசர்கள் பூஜித்த ஸ்ரீ கொற்றவை காளி என்று திருநாமம் கொண்டு 54 அடியில் சுதை விக்கிரகமாகவும், மூல விக்கிரகமாக 6.25 அடியில் மூல விக்கிரகமாக அன்னை மூலஸ்தானத்தில் வந்து வணங்கும் பக்தர்களுடைய குறைகளை தீர்த்து வெற்றி வாகையை சூடி கொடுக்கும் நாயகியாக அன்னை போருக்கும் செல்லும் போது என்ன நிலையில் இருப்பாங்களோ அந்த நிலையில் தோணியிலிருந்து வில்லம்பு எடுத்து நாணலில் வரக்கூடிய பக்தர்களுடைய வினை தீர்க்கும் நாயகியாக கர்ம வினைகளை தீர்த்து எதிரிகளுடைய தொல்லையை அகற்றி வெற்றி கொடுக்கும் நாயகியாக வெற்றி திருமகளாக அன்னை கொற்றவை காளி இவ்விடத்தில் இருக்கின்றார். இந்த அன்னைக்கு ராகுகால பூஜை. ஏன்னா அன்னை துர்க்கையோடைய அம்சம். அன்னையுடைய தமிழ் பெயராக அன்னை கொற்றவை காளி என்று அடங்கியிருக்கின்றார். ஆனால் அன்னை துர்க்கையோடைய அம்சம். துர்க்கை காளி எல்லாத்துக்கும் முதல் தெய்வமாக இருப்பவள் இந்த கொற்றவை அன்னை. இது வரலாற்றிலே உண்மை என்று சொல்லக்கூடியது. ஏன்னா இது நான் சொல்லலை. துர்க்கைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்ரூபம்னா அன்னை கொற்றவை தான். இது சமஸ்கிருதத்தில் வந்து வரக்கூடிய பெரியோர்கள், முன்னிருந்த பெரியோர்களும் ஆரியர்களும் அந்த அன்னையுடைய திருநாமத்தை மாற்றி துர்க்கை என்று கொண்டு வந்து விட்டார்கள். ஆனால் அன்னை ராகுகால பூஜைக்குரியவள். அந்த ராகுகால வேளையில் சிறப்பு அபிஷேக அலங்காரம் வெள்ளிக்கிழமை தோறும் ராகுகால பூஜை செய்ய உள்ளது. அமாவாசை தோறும் சிறப்பு பூஜை செய்து அன்னைக்கு பூஸ்மாண்டம் என்று சொல்லக்கூடிய பூசணிக்காய் விளக்கு போடப்படுகிறது. அன்னைக்கு எலுமிச்சப்பழ மாலை அணிந்து வேண்டிய காரியம் சித்திக்கும் என்று அன்னையுடைய திருவாக்கு. அந்த விதத்தில் ஒவ்வொரு நாளும் தினசரி காலையில் 7 மணிக்கு ஆலயம் திறக்கப்பட்டு மதியம் 12 மணிக்கு நடை சாத்தப்படும். மாலை 5 மணி அளவில் திறக்கப்பட்டு 8 மணி அளவில் நடை சாத்தப்படும். இந்த ஒவ்வொரு கால பூஜையும் சிரத்தையாக நடந்து கொண்டிருக்கிறது. அச்சமயம் கும்பப்படையல் என்று சொல்லக்கூடிய மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கும்பப்படையல் போட்டு விசேஷ பூஜை செய்யப்படுகிறது. இந்த பூஜையெல்லாம் தொடர்ந்து கோவிலுடைய நிர்வாகஸ்தா தர்மகர்த்தா ராஜமாணிக் அவர்கள் செய்து வந்திருக்கின்றார். இந்த நிர்வாகத்திலிருந்து செய்யக்கூடிய அத்தனை பூஜைகளும் சிரத்தையான முறையில் நடைபெறுவதால் பக்தாதி மெய்யன்பர்கள் பூர்ணமாக வந்து கலந்து கொண்டு எல்லாம் வல்ல கொற்றவை காளி அன்னையுடைய அருளுக்கு பாத்திரமாக மாறி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டுமில்ல, நம்மளது சேலம் மாவட்டத்தில் துர்க்கைக்குன்னு தனி ஆலயம் ஒன்று இருக்கிறது என்றால் அது இங்கே தான். நீங்கள் துர்கா வழிபாடு செய்யணும் தனிப்பட்ட முறையில் கோஷ்ட தெய்வமாக தான் துர்கா இருப்பாங்க. அம்மா அன்னையுடைய யம மகிஷ வாகனம்னு சொல்லக்கூடிய எருமத்தலை மிதித்து கோஷ்ட தெய்வமாக தான் அன்னை இருப்பார்கள். ஆனால் இந்த இடத்துல முதல் முதலாக சேலம் மாவட்டத்திலே துர்க்கை வழிபாடு செய்யணும்னா அன்னையோடைய நவதுர்க்கை 9 பேர். அந்த 9 பேரில் மூத்தவளாக இருந்து காட்சி தருபவள் அன்னை. அதனால் துர்க்கை வழிபாடு செய்யணும். ராகு கால தோஷங்கள், ராகு தோஷங்கள்லாம் நாகதோஷம் என்று சொல்லக்கூடிய ராகு கேது தோஷம், காலசர்ப்ப தோஷங்கள்லாம் நிவர்த்தியாக வேண்டும் என்ற நண்பர்கள் இந்த பூஜையில் கலந்து கொள்ளலாம். அம்மா வந்து ராகு எல்லாத்தையும் பிடித்தவர்னு சொல்லலாம். ஆனால் அந்த ராகுவையே இந்த ஆலயத்தில் அன்னை தன் கரங்களால் பிடித்து கொண்டிருக்கிறார். அப்படின்னா இங்கே வந்து பூஜித்தவருக்கு அந்த சர்ப்பதோஷங்கள் எல்லாம் கட்டுப்படும். அதனால் பக்தர்கள் எல்லாரும் அன்னை அருள் பெற்று இந்த வையகமும் இந்த லோகமும் எல்லாம் காரியம் சித்தித்து சேமமயமாக இருக்க வேண்டும் எல்லாம் அல்ல பராசக்தி பிரார்த்தனை. ஜெய்பாலா.